கொங்கரக்கோட்டை மக்கள் நாங்கள் 60 குடும்பம் வசிக்கிறோம் இந்த ஊரில். தற்போது 15 வருஷம் ஆச்சு இந்த ரோடு போட்டு. எந்த ஒரு அதுலேருந்து ரோடு குண்டும் குழியுமா இங்கேருந்து பஸ்ஸை பிடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஓடுறோம். நைட்லலாம் ரொம்ப விபத்து நடக்குது. ஆஸ்பத்திரி போயிட்டு வராங்க பசங்கள்லாம். நாங்கள் பஸ்ஸை பிடிக்கிற பெண்களும் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். மழை இப்போ தற்போது தார் சாலையில் மழை பெஞ்சு தண்ணி கிடக்குது. இதில் நாங்கள் ரோடு போகிறதுக்கு எத்தனையோ மனுக்கள் கொடுத்தோம். எந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதில் ரோட்டில் பக்கத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. தனிநபர் ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அதெல்லாம் சரி பண்ணி எங்களுக்கு புதிய தார் சாலை அமைச்சு தற்போது நடக்கிற பொற்கால ஆட்சியில் எங்களுக்கு புதுசாக தார் சாலை போட்டுத்தாங்க. இல்லைன்னா நாங்கள் எல்லோரும் மக்கள் எல்லோரும் வந்து சாலை மறியல் பண்ணுவோம்.
சுமார் 60 குடும்பத்துக்கு மேலோட வசித்து வருகிறார்கள். இதுக்கு தார் சாலை அமைக்க 15 வருஷம் ஆண்டுக்கு முன்பு ரோடு போட்டுப்பட்டது. அதைத் தொடர்ந்து இதுவரை எந்த தார் வசதியும் இல்லாத அடிப்படையில் மழைநீர் தேங்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து கீழே விழுந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கையில கீழே விழுந்து ரொம்ப ஆஸ்பத்திரிக்கு போய் கொண்டு இருக்கிறார்கள். புதிய தார் சாலையை போட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.